நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஆயக்குடியில் இன்று அதிகாலை பால் வியாபாரத்திற்கு சென்ற ஜெகதீசன் என்பவர் மீது கொலைவெறி தாக்குதல். குடும்ப தகராறு காரணமாக ஜெகதீசனின் உறவினர் ராம்குமார் என்பவர் ஜெகதீசனை அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பியோட்டம். ஜெகதீசனை மீட்டு ஆபத்தான நிலையில் பழனி அரசு மருத்துவமனையில் அனுமதி. ஆயக்குடி போலீசார் விசாரணை. திண்டுக்கல் அருகே அண்ணன் மகளை ஆபாசமாக பேசி கொலை மிரட்டல் விடுத்த சித்தப்பா கைது செய்து சிறையில் அடைப்பு. திண்டுக்கல் அனுமந்த நகர் பகுதியைச் சேர்ந்த ஜெரோசின் ராஜா மனைவி ரெஜினா மேரி என்பவரை சொத்து பிரச்சினை காரணமாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்து வந்த நிலையில் இன்று ரெஜினா மேரியை அவரது சித்தப்பா இருதயராஜ் அசிங்கமாகவும் ஆபாசமாகவும் பேசியும் கையால் அடித்தும் கொலை மிரட்டல் விடுத்ததாக ரெஜினா மேரி அளித்த புகாரின் பேரில் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் சந்திரமோகன் தலைமையிலான போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு இருதயராஜை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சென்னை கண்ணகி கஞ்சா நகரில் போதையில் போலீசாரை தாக்கும் வீடியோ வைரலான நிலையில் பிரேம், ராகுல், சந்தோஷ்குமார் ஆகிய மூன்று பேரை கைது செய்துள்ள போலீசார் கஞ்சா வியாபாரி உமாபதியை தீவிரமாக தேடி வருகின்றனர். கரூர் ஜங்ஷன் ரோட்டில் உள்ள காமராஜர் மார்க்கெட் பஸ் ஸ்டாப்பில் பயணிகள் உட்கார்வதற்குண்டான இடத்தில் வாழை இலை கட்டுகள் மற்றும் மூட்டைகள் வைத்துள்ளனர். இதனால் பயணிகள் பஸ் ஸ்டாப்பிற்குள் வராததால் ஆண்கள் கீழே படுத்து உறங்கும் நிலை உள்ளது. அந்த பஸ் ஸ்டாப்பின் முன்புறத்திலேயே ஆட்டோக்கள் நிறுத்தி பஸ் ஸ்டாப்பை மறைத்துள்ளனர். பயணிகளுக்கு பஸ் ஸ்டாப் இருப்பது தெரியாமல் சுட்டெரிக்கும் வெயிலிலேயே ரோட்டில் நின்று பஸ்ஸில் ஏறுவதும் இறங்குவதுமாக உள்ளனர். மேலும் அருகிலுள்ள பேருந்து நிலையத்தின் முன்பாகவும் பேருந்துகள் உள்ளே செல்லவும் வெளியே வரவும் இதுபோன்ற ஆக்கிரமிப்புகளால் மிகவும் சிரமப்பட வேண்டியுள்ளது. இதனால் பேருந்து நிலையத்திற்குள் உள்ளே மற்றும் வெளியே செல்லும் போது மக்களுக்கு மிகவும் இடைஞ்சலாக உள்ளதாக பொதுமக்களின் புகார் உள்ளது. இதை போலீசாரும் அரசு அதிகாரிகளும் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கோவை புருக்பான் அருகில் விவிசி லே அவுட் மூன்று ஏக்கர் நிலத்தை லே அவுட்டில் ரோட்டுக்கான இடங்களை அப்போதிருந்த உள்ளாட்சி அமைப்பிடம் தானப்பத்திரத்தால் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்பு அங்கு ரோடு அமைக்காமல் பராமரிப்பின்றி இருந்தது. இதில் இருநூற்றி இருபது அடி நீளம் நாற்பது அடி அகலம் உள்ள ரோட்டில் இடம் மறைக்கப்பட்டு குடோன் கட்டப்பட்டு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாடகைக்கு விடப்பட்டிருந்தது. விவிசி லே அவுட் மனை உரிமையாளர்களில் ஒருவர் பொன்னுசாமி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே வழக்கு தொடர்ந்தார். ரோட்டை மறித்துள்ள கட்டிடம் தீண்டாமை சுவர் என்று தேசிய எஸ்சி எஸ்டி கமிஷனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்றது.
கமிஷன் கலெக்டர் இருவரின் பரிந்துரையின் பேரில் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு மாநகராட்சி ஆக்கிரமிப்பை அகற்றிக் கொள்ள நோட்டீஸ் கொடுத்தபோது அதற்கு கோர்ட்டில் தடை பெறப்பட்டு வழக்கு நடந்தது. சென்ற மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை ஹைகோர்ட் நீதிபதிகள் S M Subramaniam, K Rajasekar அவர்கள் அந்த ஆக்கிரமிப்பை விரைவாக அகற்றுமாறு மாநகராட்சிக்கு உத்தரவிட்டனர். தேர்தல் பணியினால் அதிகாரிகள் தேர்தலுக்கு பின் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்தனர். அதன்படி நேற்று காலை ஏழு மணிக்கு கோவை மாநகராட்சி அதிகாரிகள், ஊழியர்கள் போலீசாரின் உதவியுடன் ஆக்கிரமிப்பை அகற்றினர். இதை தார் ரோடு ஆக்கினால் புருக்பான் ரோட்டுக்கு அருமையான மாற்று வழி ரோடு கிடைக்கும் என பொதுமக்கள் கூறினர். நாற்பது ஆண்டுக்கு பிறகு ஆக்கிரமிப்பு அகற்றிய அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் நன்றி கூறினர். கர்நாடகா தட்சிணா கன்னடா மாவட்டத்தில் கட்டில் என்ற கிராமத்தின் நடுவில் நந்தினி ஆறு ஓடுகிறது. இந்த ஆற்றின் நடுவில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான துர்கா பரமேஸ்வரி கோயில் உள்ளது. ஆண்டுதோறும் இக்கோவிலின் பிரம்மோற்சவ விழா ஏப்ரல் பதிமூன்றில் துவங்கி இருபது வரை வித்தியாசமான முறையில் கொண்டாட்டம் நடக்கும். விழாவில் பங்கேற்கும் காவி வேஷ்டி மட்டும் அணிந்த பக்தர்கள் இரு குழுவாக பிரிந்து ஒருவர் மீது ஒருவர் தீப்பந்தங்களை எறிந்து வினோதமான முறையில் நேர்த்தி கடனை செலுத்தினர். ஆனால் யாருக்கும் தீக்காயம் ஏற்படாது, ஊருக்கு நல்லது நடக்கும் என்று மக்கள் நம்புகின்றனர். பல்வேறு நாட்டின் பகுதிகளில் போர் நடக்கும் நிலையில் இந்த உலகிற்கு அகிம்சை, அமைதியின் பாதையை இந்தியா காட்டியுள்ளது என பிரதமர் மோடி குறிப்பிட்டார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டு பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டு பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.